உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற பெயரில் தலைமைக் கழகம் அறிவித்துள்ள நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்கான மாபெரும் பொதுக்கூட்டம் ஒருங்கிணைந்த தூத்துக்குடி மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி மீளவிட்டான் சாலையில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக செயல் திட்டக்குழு உறுப்பினர் பொன் முத்துராமலிங்கம் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் மத்திய அரசு குழப்பம் ஏற்படுத்துகின்றது. சட்ட மசோதாவிற்கு சம்பிரதாயப்படி கவர்னர் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். மசோதாக்களுக்கு சரியான நேரங்கள் ஒப்புதல் கொடுப்பதில்லை என்றால் அதையும் நாம் மத்திய அரசிடம் சொல்லியிருக்கின்றோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளையும் கொச்சைப்படுத்தக்கூடிய மனிதர்தான் ஆளுநர். இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் இன்றைய கேள்வி என்ற அவர், இதற்கு பதில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வந்துவிட்டோம் என்றால் ஆளுநர் சென்று விடுவார் என முத்துராமலிங்கம் தெரிவித்தார். மேலும் ஒன்றிய அரசு அப்புறப்படுத்த வேண்டிய ஆட்சியாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் முதல்வர் ஸ்டாலின் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என கூறினார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டையன், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக தலைமை கழக பேச்சாளர் சரவடி சரத்பாலா, இருதயராஜ், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி தியாகராஜன், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் காசி விஸ்வநாதன், திமுக பகுதிச் செயலாளர் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், மாநகர மீனவர் அணி அமைப்பாளர் டேனியல், மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், முத்துவேல், மெடின்டா, டேனியல் உள்ளிட்ட பலாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
இங்க எல்லாம் வெள்ளம் பெருவெள்ளம் வந்தது. அப்ப நம்முடைய சகோதரி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, நம்முடைய கீதா ஜீவன் அவர்கள், மேயர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் தண்ணிக்குள்ள வெள்ளப்பெருக்குக்கு இடையில தானே இருந்தாங்க. நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சர் அவங்களை காப்பாற்ற போறேன்னு போய் இன்னொரு தீவுல மாட்டிட்டார்.
அவரை காப்பாற்ற வேண்டிய கட்டமெல்லாம் வந்தது. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து போய் நம்முடைய அமைச்சர்கள் போறாங்க, மேயர் போறாரு, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் போறாங்க. தங்களுடைய உயிரை பற்றி கவலைப்பட்டாங்களா? எல்லாம் போய் பார்த்தாங்க. அது மட்டுமல்ல, பிரதம அமைச்சரை பார்த்து இந்த நிதி கொடுங்க, இந்த நேச்சுரல் டிசாஸ்டர் அதுக்கு நிதி, சிறப்பு நிதி இருக்கு, அந்த சிறப்பு நிதி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டா சரின்னு சொன்னார். அதுக்கு பின்னால ஒரு குழு போச்சு. அமித்ஷாவை பார்த்து கேட்டாங்க, இத்தனாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு, ஒரு மாநில சர்க்காரால இவ்வளவு தாங்க முடியாது, அது மட்டும் இல்ல அவசர தேவை, எங்களுக்கு இத்தனாயிரம் கோடி தேவை என்று அந்த குழுவெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. நம்ம குழுவும் பார்த்து பிரதம அமைச்சரையும் பார்த்து அமித்ஷாவையும் பார்த்து கொடுத்தாங்க. அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தவுடனே அவர் என்ன சொன்னாரு? நான் உடனடியா அதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னார். இதுவரையிலும் மத்திய சர்க்கார், ஒன்றிய சர்க்கார் நமக்கு நிதர்சனமா தெரிஞ்ச இந்த வெள்ள சேதங்களை, இழப்பை ஈடு கட்டுவதற்கு சிங்கிள் நயா பைசாவாவது கொடுத்திருக்காங்களா? அப்ப தமிழ்நாடு அரசை நிதி ஆதாரங்களை தடுப்பதன் மூலமாக நிலைகுலைய செய்ய வேண்டும் என்று மத்திய சர்க்கார் கருதுகிறது. மாநில சர்க்காருக்கு நிதி ஒரு பக்கம் கொடுக்காம தடுக்கிறார். இங்க ஒரு ஆளுநர் RN Ravi, அவரு என்ன செய்கிறாரு, அவருக்கு என்ன கடமை? 259ல இருக்கு, 159ல அவரு கவர்னர் பிரமாண வாக்குமூலம் எடுக்கணும். அதுல என்ன சொல்லி இருக்கு? இந்த அரசாங்கத்துக்கும் இந்த மக்களுக்கும் நான் உதவிகரமாக இருப்பேன், அப்படிதான் ஒரு பிரமாண வாக்குமூலம் எடுத்திருக்கார். ஆனால் நடக்கிறது என்ன? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் மாதிரி இவர் எடுக்கிறது பிரமாண வாக்குமூலம். ஆனால் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகள் தான். சட்டப்பேரவையில் வர்ற ஒரு ஆளுநருடைய கடமை is not elected representative. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி எல்லா ஆளுநர். Is only appointed by the President of India. அவரு இந்திய குடியரசுத் தலைவராலே நியமிக்கப்பட்டவர், அப்பாயிண்டட்.
அவரு என்ன அரசாங்கம் அறிக்கை தயார் செய்து கொடுக்கிறதோ அதை அப்படியே சபையிலே படிக்கணும். அவர் சபையில படிக்காம இவர் இஷ்டத்துக்கு 4 வரிய படிச்சுட்டு அங்கே உட்கார்றார். அப்படின்னா இந்திய அரசியல் சட்டப்படி அவர் ஆளுநர் பதவியில் இருக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டார் என்றுதான் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். நீ தானே பிரமாண வாக்குமூலம் எடுத்திருக்க இந்திய அரசியல் சட்டப்பிரிவு 159 படி. அப்ப பிரமாண வாக்குமூலத்தை எடுத்துட்டு அந்த பிரமாண வாக்குமூலப்படி நீ நடக்கலைன்னு சொன்னால் இயற்கையாகவே உனக்கு அந்த பதவியில் இருக்கக்கூடிய தார்மீக உரிமையை நீ இழந்து விட்டதாகத்தான் கருதப்படும். நீ என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சரையும் மக்கள் பிரதிநிதித்துவ மன்றமான தமிழக சட்டமன்றத்தையும் அவமதிக்கின்ற வகையில் இந்த அரசாங்கத்தை அவமதிக்கின்ற வகையிலும் அரசாங்கத்தினுடைய அறிக்கையை படிக்காமல் அதுல ஒரு 4 வரியை மாத்திரம் படிச்சுட்டு உட்காரு. அதை இங்க சபாநாயகர் முழுசா படித்துட்டார், அது பதிவு பண்ணியாச்சு, அது வேற. ஆனால் ஆளுநருடைய நடவடிக்கை என்பது இதுவரையிலும் நாடு விடுதலை பெற்ற பின்னாலே இவ்வளவு பெரிய அக்கிரமம் நடந்திருக்கா? சரி, ஆளுநர் ரவி அவர் இஷ்டத்துக்கு தான் செய்கிறார். இது பிரதமர் மோடிக்கு தெரியாது, குடியரசுத் தலைவருக்கு தெரியாது அப்படின்னு நம்மளால அனுமானிக்க முடியுமா? நம்ம அரசாங்கத்தின் சார்பா நிரம்ப தர குடியரசுத் தலைவருக்கு சொல்லியாச்சு, பிரதம அமைச்சருக்கு சொல்லியாச்சு. அதுக்கு பின்னாலேயும் ஆளுநர் தொடர்ந்து இந்த நடவடிக்கையில ஈடுபட்டால் சாதாரண ஆள் கூட சொல்லுவான், இது பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாம நடக்குதுன்னு நம்ம நம்பணுமா? எப்படி நம்ப முடியும்? பிரைம் மினிஸ்டருடைய ஆதரவோடு ஆசியோடு தான் ஆளுநர் ரவி இந்த அக்கிரமமான இந்திய அரசியல் சட்டத்திற்கு புறம்பான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார்.
அதுக்கு என்ன காரணம்? நிதி கொடுக்காம ஒன்றிய அரசு குழப்படி பண்ணுது. இயற்கை பேரிடருக்கு இழப்பீடு நிதி கொடுக்காம குழப்படி பண்ணுது. இங்கே சட்ட மசோதாக்களுக்கு சம்பிரதாயப்படி, அரசியல் சட்ட சம்பிரதாயப்படி கவர்னர் ஒப்புதல் கொடுக்கணும். ஒப்புதல் மசோதாக்களுக்கு காலத்திலே கொடுக்கிறாரா? சரி, இதை வந்து நம்ம ஒன்றிய சர்க்காருக்கு எடுத்து சொல்லலையா? சொல்லி இருக்கோம், பலமுறை சொல்லி இருக்கோம். ஏன் உச்ச நீதிமன்றத்திற்கே எடுத்துட்டு போய் எல்லா மாநிலங்களும் உச்ச நீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்கார், ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோடு கலந்து பேசி முடிவுகளை சீக்கிரமா எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாலேயே ஆளுநர் வம்பு பண்றார். எதுக்கு தேசிய கீதம்? ஒரு மரபு இருக்கு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் வர்றாருன்னா அழைச்சிட்டு வர்றாரு, ஸ்பீக்கர் போறாரு, அழைச்சிட்டு வர்றாரு, அமர வைக்கிறாரு, அரசாங்கத்தினுடைய அறிக்கையை கொடுக்குறாங்க. அறிக்கை முன்னாலேயே கொடுத்திருப்பாங்க, அதை படிச்சுட்டு தான் அவர் வந்திருப்பார். ஏன் படிச்சுட்டு வராம வீட்டுல இருந்துக்கிற முடியாத? ஏன் இங்க வர்ற? இங்க வந்து இந்த குழப்பத்தை உருவாக்குறதுக்கு தானே நீ வர்ற, அதை பத்திரிகை செய்தியாக்குறது தானே வர்ற. தேசிய கீதத்தை யார் வேணாம்னு சொன்னது? தேசிய கீதம் எப்ப பாடணுமோ அப்பதான் பாட முடியும். தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்றியா? தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டிய நேரத்தில் பாடித்தான் ஆகணும். இது தமிழக சட்டமன்றம். தேசிய கீதம் முடியல பாடுவாங்க, அது பாடத்தான் போறாங்க. அதை வேண்டும் என்று வம்புக்கிழுத்து அதை ஒரு செய்தியாக்கி இன்றைக்கு ஆளுநருடைய குழப்பம் என்பது இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு பெரும் இடைஞ்சலாகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம எப்படி முடிவு கொண்டு வர போறோம்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் இங்க இருக்கிற பிரதிநிதிகள் எல்லாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளையும் கொச்சைப்படுத்துறது மாதிரி ஒரு அப்பாயிண்டட் பர்சன் கவர்னர் படிப்படியா தொல்லை கொடுத்து கொண்டிருந்தால் இதே முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்ய போறோம் என்பது ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 நம்ம வந்துட்டோம்னா இந்த ஆளுநர் அவரே போயிடுவார், அல்லது இந்த ஆளுநர் மாற்றப்படுவார். அப்படின்னா நமக்கு இந்த சட்டங்கள் எல்லாம் சீக்கிரமா ஆளுநருடைய ஒப்புதலோடு நடைமுறைக்கு வரும். எந்த சட்டம் போட்டாலும் சரி ஆளுநர் மாளிகையில தூங்கும்.
அப்படி நிலைமைகளை மாற்ற வேண்டும் என்றால் நாம் இந்த தேர்தலிலே விழிப்போடு இருக்க வேண்டாமா? சரி, இது மாதிரி அடுத்த ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு வருது, ஒரு புயல் வருது, அல்லது இயற்கை சீற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் இந்த ஒன்றிய சர்க்கார் இது போன்று நடந்து கொள்ளுமேயானால் மாநில மக்களுக்கு என்னதான் பாதுகாப்பு? அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்கிறார்கள். உரிமைகளை மீட்கும் குரல். இந்த குரல் டெல்லி வரைக்கும் கேட்கணும். தமிழ்நாட்டில இருந்து எழுப்பக்கூடிய இந்த குரல் டெல்லிக்கு கேட்கணும். எந்த காலத்துல நாடு விடுதலை பெற்ற பின்னாலே முதலமைச்சர்கள் போய் டெல்லியில போராட வேண்டிய கட்டம் வந்தது? கேரள முதலமைச்சர் போயிருக்காரு, எல்லா முதலமைச்சரும் போறார். காரணம் என்ன? உன்னுடைய கொள்கை ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் ஒண்ணு. எப்படி அது சாத்தியப்படும்? இந்தியா என்பது சப்கான்டினென்ட், இது ஒரு துணைக்கண்டம். போய் கேளு, ஹிஸ்டோரியன் ரமிலா தாப்பரை போய் கேளு, அல்லது வரலாற்று ஆசிரியர்களை போய் கேளு, இந்தியா ஒரு நாடுன்னு ஒத்துக்குருவானா? இல்லை, ஒரு துணை கண்டம், பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய ஒரு துணை கண்டம். இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் பிறந்தவங்க இல்லையா? அவருடைய மூதாதையரை நீங்க வளர்ந்தவர்கள் இல்லையா? நீ என்ன சிட்டிசன்ஷிப் ஆக்ட போய் திருத்துற? சிட்டிசன்ஷிப் ஆக்ட திருத்தி இது வந்து அவர்களை எல்லாம் செகண்ட் கிரேட் சிட்டிசனா கொண்டு வரணுன்ற முயற்சி எப்படி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை காப்பாற்ற முடியும்? சசி தரூர் தெரியும் உங்களுக்கு, பிரபலமான காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர், திருவனந்தபுரத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு? இப்படிப்பட்ட அணுகுமுறையை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் தென்னாடு மற்ற பாதிக்கப்பட்ட பகுதிகள் இந்தியாவில் இருந்து பிரிந்து போகும். சொன்னது நான் இல்லை, சொன்னவர் சசி தரூர், திருவனந்தபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். இதெல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எனவே இன்னைக்கு ஒரே நாடு, ஒரே எதை எடுத்தாலும் சரி ஆன்மீகம். அட, ஆன்மீகத்துக்கு எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, தாராளமா நீ போய்க்க, ஆட்சேபனை இல்லை. ஆனால் நாட்டினுடைய வளர்ச்சி நாங்க எதுவும் குறைச்சி செய்யறோமா சொல்லு? அப்படியாவது வா, எங்களுடைய அனைத்து திட்டங்களிலும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பெண் உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சியில் கல்வி, மருத்துவம், பெண்ணுரிமை சட்டத்தை எடுத்துப்பார்.
கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்போம். புதுமை பெண், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்போம். விடியல் பயணம், நான் முதல்வன். நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி என்றது என்ன? தந்தை பெரியார் பகுத்தறிவு கொள்கை, சமூக நீதி, பேரறிஞர் அண்ணா ஜனநாயகம், முத்தமிழறிஞர் கலைஞர் 5 முழக்கங்களை சொன்னார். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்று எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. இதானே எங்க கொள்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.